அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் எம்பாசி ஆஃப் இந்தியாவுடைய ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் மற்றும் இமெயில் அட்ரஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் emergency twenty four bar seven helpline வந்து நீங்கள் கம்யூனிட்டி வெல்ஃபேருக்கு அட்ரஸ் பண்ணி நீங்கள் இமெயில் அனுப்பலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து zero zero nine double six double one four double eight four six nine seven, இதே WhatsApp நம்பர்னால் zero five four two one two six seven four எயிட்டுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி பாஸ்போர்ட் ரிலேட்டடு இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா passport dot Riyadh at mea dot gov dot ஐஎனுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். அதே மாதிரி N R I certificate, birth certificate, attestation related வந்து consular C O N S dot Riyadh at mea dot gov dot ஐஎனுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். விசா ஓசிஐ ரிலேட்டட் வந்து visa dot Riyadh at mea dot gov dot ஐஎனுக்கு தெரிவிக்கலாம். இதே மாதிரி police related, case related, jail related, Tarheel issues related இருந்துச்சுன்னா jail dot Riyadh at mea dot gov dot ஐஎனுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். லேபர் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து குரூப்பு எக்ஸிட் வேணும், இல்லை கான்ட்ராக்டில் ஏதாவது இஷ்யூஸு, சேலரிஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, zero zero nine double six double one four eight zero four double five four. அது இல்லைன்னா நீங்கள் இமெயில் மூலமாக தெரிவிக்கலாம். மோஸ்ட்லி வந்து எம்பசியோடைய மொபைல் நம்பர்ஸ், டெலிஃபோன் நம்பர்ஸ் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ இமெயிலை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க, labour L A B O U R dot Riyadh at M E A dot gov dot I N. அதே மாதிரி அவங்க வந்து குரூபாக இருக்குது, இல்லை இக்காமா அடிக்கலை, இக்காமாவே இல்லை, ஊருக்கு எக்ஸிட் போகணும் அப்படின்னா ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம இது குறித்த விளக்கங்கள் நம்ம ஏற்கனவே சவுதிவாழ் தமிழ் மன்றத்தில் போட்டிருக்கோம். அதே மாதிரி டெத் ரிலேட்டட் மேட்டர்ஸாக இருக்கும்போது D R dot Riyadh at M E A dot gov dot I N இதுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். அதே மாதிரி open house section every day வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை வரைக்கும் எம்பசி ஆஃப் இந்தியாவில் வந்து ஓப்பன் ஹவுஸ் செக்ஷன் குறை தீர்க்கும் நாள் வந்து இருக்குது. பாதிக்கப்பட்ட சகோதரர்கள், தமிழர்கள், இந்தியர்கள் அவங்க வந்து எம்பசியை அணுகி டைரெக்டாகவே கன்சர்ன்டு அஃபிஷியல்ஸை வந்து நீங்கள் உங்களுடைய குறைகளை எடுத்து சொல்லலாம். அவங்க வந்து அதனுடைய பதிவங்களை அவங்க பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு மேலதிகமாக உங்களுக்கு ஹெல்ப் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இதெல்லாம் வந்து முக்கிய ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் தேவைப்படக்கூடிய சகோதரர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.